வணக்கம் நண்பர்களே, சிறு வயது முதல்ல எங்க அடிக்கடிக்கு சுயன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாகிடுச்சுங்க, ரொம்ப குட்டியாயிடுச்சுங்க, உள்ள சுருங்கி இஸ்துட்டு போயிடுச்சுங்க. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே பயன்படுத்தி பார்த்துட்டுங்க, என்னுடைய ஆணுறுப்பு பழையபடி ஆகவே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, இப்போதான் கல்யாணம் பண்ண என் மனைவி கூட உடல் உறவுல ஈடுபட்டால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள்ன்றதே கிடையாது. உணர்வுகள் இருந்தாலும் உணர்ச்சிகள் வந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடல் உறவுல ஈடுபட முடியல. அதே மாதிரி என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதானதுனால சுருங்கினதுனால பெண் உறுப்புக்குள்ளே போகும்போது ரொம்ப ஃப்ரீயாக போகுது, ஒரு ஃபிட்னஸாகவே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை எண்ணெய். இந்த மூலிகை எண்ணெய் மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, 7 நாளில் உங்களுடைய ஆண் உறுப்பை வந்து நல்லா தடிமனாக்கலாங்க, நல்ல நீளமாக வளர்ச்சி அடைய வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்டை நாங்கள் அனுப்பி தரோம். வாங்க டீட்டெயிலாக வந்து இந்த ப்ராடக்டை பார்க்கலாம், யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. அதாவது காலையில் எழுந்திரிச்சதும் கணக்கு வழக்கு இல்லாமல் கைப்பழக்கம் பண்ணுவோங்க. கைப்பழக்கம் பண்ணும் போதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நாளடைவில் வந்து இது நம்ம பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சு விட ஆரம்பிச்சிருவோம். விட ஆரம்பிக்கும் போது தான் வந்து நம்மளுக்கு சைடு எஃபெக்டாக வந்து ஏற்படுங்க. ஒரு பிரச்சனை, ஒரு பழக்கத்தை வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணும்போது அது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. திடீர்னு அதை ஸ்டாப் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயமா சரி வர விருப்பத்தன்மை இல்லாமல் இருந்திருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு நெளிஞ்சு போக ஆரம்பிக்கும். நல்லா தடிமனாக இருந்தது, சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு குட்டியாக ஆரம்பிச்சிரும். அப்படியே உள்ள வயிற்றை நோக்கி உள்ளே போக ஆரம்பிச்சிரும். நல்லா பெருசாக தடிமனாக நீளமாக இருந்த ஆண் உறுப்பு இந்த மாதிரி சுய இன்பம் கண்டினியூவாக பண்ணி திடீர்னு ஸ்டாப் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். சிலர் கேட்பாங்க, சார் அப்போ வந்து நான் ஸ்டாப் பண்ணுறதுனால தான் பிரச்சனையா, அப்போ கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் நம்ம வந்து சுய இன்பம் பண்ண முடியும். மீறி நம்ம கண்டினியூவாக சுய இன்பம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு செயல் இழந்துருங்க, செயல் இழந்து போயிடும். அதுக்கு ரீசன் என்னன்னா ஆண் உறுப்பு என்பது ஒரு எலும்பு இல்லாத ஒரு உறுப்பு. மற்ற இடம்லாம் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளோடு இருக்குது, அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. வளர்ந்ததுன்னா வளர்ந்தது தான், ஒன்று கூண் வளையும், இல்லை இடுப்பு, இல்லைன்னா கை கால் உடஞ்சிரும், அவ்வளோதான். ஆனால் அந்த ஆண் உறுப்புன்றது அந்த மாதிரி எலும்புகள் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா அதாவது பெருசாகவும் சின்னதாகவும் சின்னதாகவும் பெருசாகவும் மாறி மாறி நம்மளுக்கு தோற்றம் கொடுக்கும், வல்லமைப்படுத்துதுங்க ஆண் உறுப்பு. ஆக நம்ம கரெக்டாக இதை மெயின்டைன் பண்ணலைன்னா நம்மளுடைய ஆண் உறுப்பு ரொம்ப சின்னதாகிடும், ரொம்ப குட்டியாகிடும், உள்ளே இஸ்துட்டு போயிடும். சரிங்களா? இது எப்படி தான் சரிப்படுத்த முடியும்? இதை சரிப்படுத்த முடியுமா, இல்லை இதை சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மாவா பொய்யா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள 1002 கேள்விகள் வரலாம். ஒன்றுமே கிடையாதுங்க. ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் சரி, சுருங்கி இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும் அது ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது, பெரிய விஷயமும் கிடையாது. ஈஸியாக வந்து அதை சரி பண்ணிடலாம். சரிங்களா?
முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இதுக்கு கரெக்டான ஒரு சொல்யூஷன் தேடி நம்ம போகணும். சரிங்களா? கரெக்டான மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போது நம்மளுக்கு சரியான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். சரிங்களா? தவறுதலான ஒரு மருந்துகளோ இல்லை தவறுதலான ஒரு பர்சன் கிட்ட நம்ம போய் மீட் பண்ணி இந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க சொல்யூஷன் கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட இந்த பணத்தை கறந்துக்கிட்டு நம்மளை ஏமாற்றி விட்டுருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் காலப்போக்கில் வந்து நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்துகள். சரிங்களா? இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிடுறேன், ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. ஒன்றும் இல்லைங்க, பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டோம். பிறப்பு உறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை தடவி முன்னோக்கி ஒரு 15 நிமிஷம் மசாஜ் பண்ணி விட்டால் போதுங்க. உங்களுடைய ஆண் உறுப்பு சரியாக 7 நாளில் வந்து நல்லா தடிமனாகிடும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறுங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நரம்பு மண்டலம் வந்து பாதிச்சிருக்கும். சரிங்களா? இந்த எண்ணெயை தடவும் போது இந்த ஸ்கின்னுக்குள்ளே இந்த எண்ணெய் வந்து அப்சார்ப் ஆகிடும். சரிங்களா? அப்சார்ப் ஆகிட்டு வீக்கான நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த் ஆக்கும். அதேமாதிரி ரத்த ஓட்டம் அங்கங்கே பிளாக் ஆகி நின்றுருக்கும். அந்த பிளாக் எல்லாமே கிளியர் பண்ணி ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணி கொடுக்கக்கூடியதான் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தினுடைய வேலை. சரிங்களா? இது எந்த வயதினராக இருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சார் எனக்கு 65 ஆகுது, 75 ஆகுது, 55 ஆகுது, 45 ஆகுது, 35 ஆகுது, யூஸ் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வயது என்பது ஜஸ்ட் ஒரு நம்பர் தானே தவிர மூலிகைகளுக்கு பொறுத்த அளவில் அது ஒரு தடையாக இருக்காது மூலிகைங்களுக்கு. ஏன்னா மூலிகை நம்ம எந்த விஷயத்துக்காக கொடுக்குறோமோ அது எந்த வயதினராக இருந்தாலும் அதை வந்து சிறப்பாக செயல்படுத்தி நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் மூலிகைகள். மூலிகைக்கு மிஞ்சின சக்திகள் எதுவுமே கிடையாது. உலக நாடுகளில் பல மூலிகைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கு. சரிங்களா? அதனால் எந்த ஒரு பயமும் நீங்கள் பட தேவையில்லை. நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகைகளை நீங்கள் மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து கெமிக்கல் ஃப்ரீங்க. ஒரே ஒரு ட்ராப் கூட கெமிக்கல் இருக்காது. நீங்கள் எந்த லேபில் வேணால் கொடுத்து பார்த்துக்கோங்க. எங்களுக்கு அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா நம்மளது அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், குவாலிஃபைடாக இருக்கும் ப்ராடக்ட்டு. அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. அதேமாதிரி பல QC டெஸ்ட்டுகளை பார்த்துட்டு தான் நம்ம வந்து ப்ராடக்ட்டை வெளியே அனுப்புவோம். சரிங்களா? அதனால் பயப்படாதீங்க. அதேமாதிரி கேஷ் ஆன் டெலிவரிலாம் சிலர் கேட்பீங்க. கேஷ் ஆன் டெலிவரி தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதுக்கு முன்னே கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ கொடுக்குறது கிடையாது. ஏன்னா டெலிவரி சார்ஜஸ் அதிகம். அது மட்டும் இல்லாமல் டைம் டியூரேஷன் அதிகங்க. கேஷ் ஆன் டெலிவரி தரும்போது 7 நாள் ஆகும். இதுவே நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, இன்றைக்கி பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. கரெக்டாக பொருள் வந்து சேர்ந்துடும். எங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத. அதேமாரி இந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மக்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. உலக நாடுகளுக்கு சப்ளை நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சில மெயினான உலக நாடுகளுக்கு. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மருந்து சிறப்பான ஒரு குவாலிட்டியில் தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு பொருள் நம்ம வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்கோங்க. அதில் எந்த ஒரு சந்தேகத்துக்கான மாற்று கருத்துக்கள் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் இன்றளவிலும் வேறு ப்ராடக்டில் கிடையவே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ப்ராடக்டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வேறு எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. அந்த அளவுக்கு நம்மளது சூப்பராக இருக்குங்க. ரிசல்ட்டு பொறுத்தளவுக்கு அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் தர்ற காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும் நம்மளுடைய ப்ராடக்ட்டுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க, வாங்கி பயன்படுத்திக்கோங்க. சார் சிலர்லாம் நான் ஆன்லைன் பேமெண்ட்ஸ்லாம் எனக்கு பயமாக இருக்குது சார், நான் நேரில் வந்து வாங்கிக்கிறேன்னு கேட்பாங்க. தாராளமாக நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய அட்ரஸ் லொக்கேஷன் நீங்கள் வாங்கிட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி கூட பொருள்களை வாங்கி கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? அதேமாதிரி சார் இது வந்து பார்த்திங்கன்னா சுய இன்பத்தினால் மட்டும்தான் ஆணுறுப்பு சின்னதாகுமா, சுருங்குமா, இல்லை சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். 90% ஆண்களுக்கு வந்து சுய இன்பத்தினால தான் பாதிப்புகள் ஏராளம். ஒரு சில ஆண்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, அவர்கள் சாப்பிடக்கூடிய சத்தான உணவுகள் இல்லாமல் இருத்தல்னால சில ஆண்களுக்கு மட்டும் இந்த ஆண்மை குறைவுன்னு சொல்லக்கூடிய எந்த ஆணுறுப்பு சின்னதாகிறது, சுருங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க. சிலர்லாம் வந்து பிறவிலேருந்தே ஆணுறுப்பு குட்டியாக இருக்கும், சின்னதாக இருக்கும், அது இருக்கிற இடமே தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செஞ்சு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான மூலிகை மருந்துகளை நான் கொடுக்குறேன். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய சூப்பரான பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்குங்க. மூலிகைனா மூலிகை நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகைகளை கொண்டு தான் தயாரிக்கிறோம். மற்றவங்கள மாதிரி இந்த கடையில் விற்கிற பொருட்களை வாங்கி போட்டு அதை வந்து மூலிகைன்னு சொல்லி நம்ம விற்கல. அதனால தான் நம்மளுடைய பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது. இதில் ஒவ்வொரு மூலிகைகளும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து நாங்களே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு பொருளுங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இருக்காது. அதேமாதிரி எல்லாமே சர்டிஃபிகேட் ப்ராடக்ட், அதனால் பயம் தேவையில்லை. சரிங்களா? Government recognised product and certificate product, பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு எல்லா ரிசல்ட்டுமே ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பொருள் பர்டிகுலராக ஆண் உறுப்பை தடிமனாக்குறது, நீளமாக்குறது, நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரது மட்டும்தான் இதனுடைய வேலை. அதேமாதிரி வள வளன்னு இருக்கும். சிலருக்குலாம் விருப்பத்தன்மை இருக்கும், ஆனால் ஆண் உறுப்பு பார்த்தோம்னா வள வள வளன்னு இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேவை பாருங்கள், கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். Thank you for வாட்சிங். See you next studio. I am a scientist. Bye.